அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வளங்கள் அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம எதை பற்றி பேச போறோம்னா, என் டைரியிலிருந்து ஆறாவது செய்தி நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். அதில் வந்து இன்னைக்கு ஆறாவது செய்தி என்னென்னா, எல்லாம் வல்ல ஏக இறைவன் அல்லாஹ் மனிதர்களுக்கு எந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்கிறான், எந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்கிறான் அப்படின்ற ஒரு செய்தி தான். அதுதான் பார்க்க போகிறோம். திருக்குர்ஆனில் ஒரு 3 வசனத்தை நம்ம பார்க்குறோம் இன்ஷா அல்லாஹ். அது என்னென்னா, திருக்குர்ஆனில் ரெண்டாவது அத்தியாயத்தில், அது அல் பக்ரா என்ற ரெண்டாவது அத்தியாயத்தில் 186வது வசனம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபியே, என் அடியார்கள் என்னை பற்றி உம்மிடம் கேட்டால் நிச்சயமாக நான் அவர்களுக்கு மிக சமீபமாகவே இருக்கிறேன். பிரார்த்தனை செய்பவரின் பிரார்த்தனைக்கு அவர் பிரார்த்திக்கும் போது நான் பதிலளிக்கிறேன். நபியே, என் அடியார்கள் என்னை பற்றி உம்மிடம் கேட்டால் நிச்சயமாக நான் அவர்களுக்கு மிக சமீபமாகவே இருக்கிறேன். பிரார்த்தனை செய்பவரின் பிரார்த்தனைக்கு அவர் பிரார்த்திக்கும் போது நான் பதிலளிக்கிறேன். எனவே அவர்கள் என்னிடமே பிரார்த்தித்து கேட்கட்டும், என் மீது மட்டுமே நம்பிக்கை கொள்ளட்டும், அப்பொழுது அவர்கள் நேர்வழியை அடைவார்கள் என்று கூறுவீராக அப்படின்னு நபியை கூப்பிட்டு சொல்றான். என்ன சொல்றான்? எனவே அவர்கள் என்னிடமே பிரார்த்தித்து கேட்கட்டும், என் மீது மட்டுமே நம்பிக்கை கொள்ளட்டும், அப்பொழுது அவர்கள் நேர்வழியை அடைவார்கள் என்று கூறுவீராக. இது வந்து ஒரு முதல் வருஷம். ஆக ரொம்ப சமீபமாக இருக்கிறேன், அவங்க பிரார்த்திக்கும் போது அவங்களுக்கு பிரார்த்தனைக்கு நான் பதிலளிக்கிறேன், அதனால என்கிட்டயே எல்லாத்தையும் கேட்க சொல்லுங்க அப்படின்னு நம்பிட்டு சொல்கிறான். என் மீது நான் நம்பிக்கை கொண்டு என்னிடமே எல்லாத்தையும் கேட்டு பிரார்த்தித்து கேளுங்க, கேட்க சொல்லுங்க அப்படின்னு நம்பிக்கை சொல்கிறான். சரி, நெருக்கமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். எந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்கிறேன்றதை இன்னொரு வசனம் சொல்கிறான் பாருங்க. திருக்குர்ஆன்ல 50வது அத்தியாயத்தில் 16வது வசனம். மேலும் மனிதனை திட்டமாக நாம் படைத்தோம், அவனுடைய மனம் எதை பற்றி ஊசலாடுகிறதோ அதனையும் நாம் அறிவோம். நாம் பிடரி நரம்பை விட அவனுக்கு மிக சமீபமாக இருக்கிறோம். பிடரி நரம்பை விட அவனுக்கு மிகவும் சமீபமாக இருக்கிறோம். இந்த இடத்துல எந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்கேன்ற விஷயத்தை சொல்றான். பிடரி நரம்பை விட சக மனிதன் கூட நெருக்கமாக இருக்க முடியாது, நம்முடைய பிடரி நரம்பை விட. அதுதான் இறைவன் சொல்லி காமிக்கிறான் திருக்குர்ஆன்ல 50வது அத்தியாயத்தில் 16வது வசனத்துல. மேலும் மனிதனை திட்டமாக நாம் படைத்தோம், அவனுடைய மனம் எதை பற்றி ஊசலாடுகிறதோ அதனை நாம் அறிவோம். மனசுல ஓடுறது கூட எனக்கு தெரியும், அதை எதை பற்றி அவன் ஊசலாட்டம் நடக்குதா மனசுக்குள்ள அப்படின்ற விஷயம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றான். நாம் பிடரி நரம்பை விட அவனுக்கு மிக சமீபமாக இருக்கிறோம். அடுத்தாப்புல பார்த்தா பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கும் இறைவன். அது வந்து திருக்குர்ஆன்ல 40வது அத்தியாயத்தில் 60வது வசனம்.
உங்கள் இறைவன் கூறுகிறான், என்னையே நீங்கள் பிரார்த்தியுங்கள், நான் உங்கள் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கிறேன். எவர்கள் என்னை வணங்குவதை விட்டு பெருமையடித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் சிறுமை அடைந்தவர்களாக நரகத்தில் நுழைவார்கள். ஏகனாகிய அல்லாஹ்வை வணங்குவதை விட்டு அதை புறக்கணித்துட்டு அவங்க பெருமை அடிக்கிறாங்கல்ல, அவங்க ரொம்ப சிறுமை அடைந்து ரொம்ப கேவலப்படுத்தி அவன் நான் நரகத்தில் அவன் போடுவேன் அப்படின்ற விஷயத்தை சொல்லி காமிக்கிறான். திருக்குர்ஆனில் 40 அத்தியாயத்தில் 60 வசனம். உங்கள் இறைவன் கூறுகிறான், என்னையே நீங்கள் பிரார்த்தியுங்கள், நான் உங்கள் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கிறேன். எவர்கள் என்னை வணங்குவதை விட்டு பெருமடித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் சிறுமை அடைந்தவர்களாக நரகத்தில் நுழைவார்கள். இறைவன் சொல்லி காமிக்கிறான், ஏகனாய் அல்லாஹ் எனக்கு இணை வைத்ததை தவிர மீதி உள்ள பாவங்களை நான் நாடியவர்களுக்கு மன்னிப்பேன், எனக்கு இணை வைத்தால் அவர்கள் சொர்க்கத்தை திட்டமாக தடை செய்து விட்டேன் அப்படின்னு ஒரு வசனம் சொல்றான். அவர்கள் தூரமான வழிகேடாக வழிகட்டி விட்டார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை இன்னொரு வசனத்தை சொல்றான். அவர்கள் நரகவாசிகள்ன்றத இன்னொரு வசனம் சொல்றான். இந்த வசனத்துல எவர்கள் என்னை வணங்குவதை விட்டும் அவர்கள் பெருமையடித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களை இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி நரகத்தில் போடுவேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இறைவன் சொல்லி காமிக்கிறான். ஆகவே இந்த சத்தியத்தை அல்லாஹ் என்றாலும் இறைவன் அர்த்தம், அது அரபி வார்த்தை. அரபி வார்த்தை தமிழில் இறைவன் கடவுள் ஆண்டவன் சொல்கிறான். ஏக இறைவன், ஒரே இறைவன். அறிவு இங்கிலீஷில் காடுன்னு சொல்கிறோம், தெலுங்குல தேவுடு, கன்னடத்தில் தேவுரு, மலையாளத்தில் தெய்வம், ஹிந்தியில் பகவான். அது மாதிரி அரபி மொழியில் அல்லாஹ். அல்லாஹ்னா இறைவன் அர்த்தம், அவ்வளோதான். அல்லாஹ்னா ஏதோ அரபு நாட்டு சாமி முஸ்லீம் சாமி அப்படிலாம் கிடையாது. இறைவன் இந்த பிரபஞ்சத்தையும் மனித சமுதாயம் உள்ளிட்ட அனைத்து ஜீவராசிகளையும் படைத்த ஏக இறைவன். அவனை மட்டும் வணங்கணும், அவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது அப்படின்னு தான் இந்த பிரபஞ்சத்துக்கு இறைவனிட்ட கட்டளை. பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஜீவன் இல்லாத எல்லா ஆறுகள், மலைகள், சமுத்திரங்கள், வானம், பூமி, சூரியன், சந்திரன் எல்லாத்துக்கும் இறைவனுடைய கட்டளை என்ன? அவனை மட்டும் வணங்கணும், அவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது. இந்த கட்டளையை சிறைவேற்கொண்டு மனிதன் எல்லா ஜீவராசிகளும் அதை கட்டுப்பட்டு நடக்குது. <clears throat> ஒவ்வொரு பொருட்களும் அவற்றின் நிழல்களும் காலையிலும் மாலையிலும் விருப்பத்துடனோ அல்லது நிர்பந்தமாகவோ அல்லாஹ்வுக்கே சிரம் பண்ணுகின்றன. அவற்றின் துதியை நீங்கள் விளங்கிக் கொள்ள மாட்டீர்கள். ஆக எல்லா பொருட்களும் பறவைகள், மலைகள் எல்லாமே அல்லாஹ்வை துதி செய்கிறன. அது எந்த குறையும் செய்யாமல் அதை செஞ்சுக்கிட்டு இருக்குது. துதி செய்யாத ஏக நாயகி அல்லாஹை வணங்காத ரெண்டு இனம் ஒன்று இருக்கு. அதில் சிலர் வணங்குறாங்க, சிலர் வணங்கலை. அதில் ஜின் இனமும் மனித இனமும். ஜின் இனத்தையும் மனித இனத்தையும் அவர்கள் என்னை வணங்குவதற்காண்டி நான் படைக்கவில்லை. அந்த ரெண்டு இனத்துக்கு தான் பகுத்தறிவு கொடுத்துருக்கேன். அந்த பகுத்து ஆய்ந்து அறிந்து படைத்த இறைவனாகிய நீங்கள் என்ன வணங்கணும், என்னையே வணங்குங்கள், என்னிடமே உங்களுடைய உதவியும் தேடுங்கள். நான் தனித்தவன், இணையோ துணையோ இல்லாதவன், நான் ஒருவன், நான் எந்த தேவையும் மற்றவன், நான் யாரையும் பெறவும் இல்லை, நான் யாராலும் பெறப்படவும் இல்லை, எனக்கு நிகராக எவரும் இல்லை. அப்படிப்பட்ட ஏக இறைவனாகிய அல்லாஹ் என்னை நீங்கள் வணங்குங்கள், என்னை தவிர வேறு யாரையும் வணங்காதீங்க. என்னுடைய தூதரை பின்பற்றுங்கள், இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுங்கள். அப்படி செய்தால் மறுமையில் உங்களை நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றி ஜனத்து, அது உயர்ந்த சொர்க்கம், அதாவது சொர்க்கத்தில் 100 தர்ஜா இருக்குது. அந்த ஏதாவது ஒரு தர்ஜால உங்களை நான் புகுத்துவேன், நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றி உங்களுக்கு சொர்க்கம் புகுமாறு நான் செய்வேன். நீங்கள் அப்படி செய்யப்பட வேண்டும் என்றால், அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் படைத்த இறைவனாக என்னையே வணங்குங்கள், என்னிடமே உங்களுடைய உதவி தேடுங்கள் சொல்றான். என்னை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாதுன்னு சொல்றான். அப்போ இந்த சத்தியத்தை உணர்ந்து உலகத்திலுள்ள அனைத்து மக்களும் என்ன செய்ய வேண்டும்னா சத்திய கலிமா ஏற்றுக்கொள்ள வேண்டும். அஷது அல்லா இலாஹ இல்லல்லா அஷத் அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசூலுஹு. வணக்கத்துக்குரிய அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு எவரும் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடிமை என்று அவருடைய தூதர் என்று நான் சாட்சி கூறுகிறேன். சத்திய கலிமா ஏற்று, இஸ்லாத்தை ஏற்று, முஸ்லீமாக இறைவனுக்கு கட்டுப்பட்டவனாக மாறி முஸ்லீமாக வாழ்ந்து, அது இறைவனுக்கு கட்டுப்பட்ட நிலையில் வாழ்ந்து முஸ்லீமாக மரணித்து, இறைவனுக்கு கட்டுப்பட்ட நிலையில் மரணித்து மறுமையில் அந்த ஏக இறைவன் அல்லாஹ்வினால் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டு சொர்க்கம் புகுமாறு செய்யப்பட வேண்டும் என்ற பிரார்த்தனை துவாவுடன் என்னுடைய உரை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.